வளமுடன். ஓம் நம சிவாய. ஜாதகத்தை கொண்டு வரும் சிலர் எனக்கு எழுத பிடிக்கும், கதை எழுத பிடிக்கும், கட்டுரை எழுத பிடிக்கும், கவிதை எழுத பிடிக்கும், சிறுகதை எழுத பிடிக்கும், நாவல் எழுத பிடிக்கும் என்று சொல்கிறார்கள். இப்படி புத்தகம் எழுத வேண்டும் என்ற ஆசை இருந்தால் நாம் என்ன செய்தால் புத்தகம் எழுதக்கூடிய திறமை வரம் நமக்கு கிடைக்கும் என்று கேட்கிறார்கள். அதற்கும் வழி இருக்கிறது. வால்மீகி சமஸ்கிருதத்தில் வால்மீகி ராமாயணத்தை எழுதினார். தமிழில் கம்பநாட்டாழ்வார் ராமாயணத்தை எழுதினார். கம்பராமாயணம் என்று அது சொல்லப்படுகிறது. கம்பர் ஸ்ரீரங்கம் கோயிலில் ராமாயணத்தை அரங்கேற்றம் செய்ய விரும்பினார். அதற்காக வைணவ ஆச்சாரியரான நாதமுனிகளிடம் அனுமதி பெற்றார். பண்டிதர்கள் அறிஞர்களின் முன்னிலையில் அரங்கேற்ற முயன்றபோது தடங்கல் ஏற்பட்டது. அன்றிரவு கனவில் தோன்றிய ரங்கநாதர், கம்பரே, எம்மை பாடினாய், ஆனால் நம் சடகோபனான நம்மாழ்வாரை பாடவில்லையே, அவனையும் பாடினால்தான் ராமாயணத்தை நாம் ஏற்று மகிழ்வோம் என தெரிவித்தார். கனவில் இத்தகைய அறிவுரை வந்ததால் கம்பரும் நம்மாழ்வார் மீது சடகோபர் அந்தாதி என்னும் 100 பாடலில் அந்த அந்தாதியை பாடினார். அதன் பிறகு ராமாயண அரங்கேற்றம் ஸ்ரீரங்கத்தில் நிகழ்ந்தது. எழுத்துத்துறையில் சாதிக்க விரும்புவோர் இந்த கம்பர் எழுதிய சடகோபர் அந்தாதியை பாடும் வழக்கம் உண்டு. நீங்களும் புத்தகம் எழுத விரும்பினால், புத்தகம் எழுதுவதன் மூலம் வருமானம் பெற விரும்பினால், புத்தகம் எழுதுவோராயிருந்து புகழ் பெற விரும்பினால் நீங்களும் இந்த சடகோபர் அந்தாதியை பாடுவீர்களானால் உங்களுக்கும் அந்த அருள் கிட்டும். சடகோப அந்தாதியை அபிராமி அந்தாதி போன்று 100 பாடல்களை மனப்பாடம் செய்து ஸ்ரீ ரங்கநாதரையும் நம்மாழ்வாரையும் நினைத்து தினசரி வழிபட்டு வந்தால் உங்களுடைய எழுத்து திறமை மிளிரும் என்பது உண்மை. இது அனுபவத்தில் பலரும் பயன்பெற்று என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே புத்தகம் எழுத ஆசைப்படுபவர்கள் சடகோபரந்தாதியை பாடும் வழக்கத்தை வைத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு அரிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.